இப்போ இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா நைட் டைம் நமக்கு ஒரு அடகு கடையை தான் காமிக்கிறாங்க. அதாங்க இந்த தங்கத்தெல்லாம் கொடுத்துட்டு காசு வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அடகு கடை. அப்படிப்பட்ட அந்த கடைக்குள்ள கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டாப்ப ஒருத்தன் உள்ள வரான். ஆக்சுவலி இவன் தான் நம்ம படத்தோட வில்லனே. அதுவும் இந்த வில்ல பைப்பில் கடைக்குள்ள வந்ததுமே ஒரு மாதிரி வித்தியாசமா அந்த கடையை ஃபுல்லாக சுத்தி பார்க்கறான். அப்படி சுத்தி பார்த்துட்டு இந்த கடையோட ரிசப்ஷன்ல வந்து ஒர்க் பண்ற ஒர்க்கர் கிட்ட வந்து, ஐயா என்கிட்ட இருக்கிற இந்த பழங்காலத்து கடிகாரத்தை கொடுத்தா நீங்க எவ்வளவு பணம் தருவீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே கொடுக்க, அதை வாங்கின ஒர்க்கருமே இந்த கடிகாரத்துக்கெல்லாம் அவ்வளவு விலை போகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த கிளாக் வந்து அப்படியே பாம் மாதிரி வெடிச்சு பரிதாபமா சம்பவ இடத்துல அந்த ஒர்க்கர் வந்து செத்து போயிடுறான். ஆக்சுவலி இந்த வில்ல செட் பண்ண அந்த பாமால தான் இப்படி நடந்திருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே இந்த வில்ல பயலோட ஆட்களான மாஸ்க் போட்ட சில கொள்ளக்காரங்களாம் அப்படியே அந்த கடைக்குள்ள வராங்க. அப்படி இங்க வந்த எல்லா கொள்ளக்காரங்களுமே இந்த ரிசப்ஷன்ல செத்து போனான் இல்லையா ஒர்க்கர், அவன் இருக்கிற இடத்துக்கு கீழே பேஸ்மெண்ட்டுக்கு போற ஒரு வழி இருக்குது போல. ஆக்சுவலி இதை வந்து ஒரு சாதாரண அடகு கடை மாதிரி காமிச்சிட்டு கீழே பேஸ்மெண்ட்ல இல்லீகல் வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க போல. சோ அந்த விஷயம் தான் இந்த வில்லனுக்கும் இவனோட ஆட்களுக்கும் ஏற்கனவே தெரிஞ்சதுனால அப்படியே இந்த அடகு கடை மூலமா அப்படியே கீழே பேஸ்மெண்ட்டுக்கு வந்து இந்த இடத்துக்கு காவல் காத்துட்டு இருக்கிற செக்யூரிட்டிஸ் எல்லாம் கண்ணால ஷூட் பண்ணி அப்படியே போட்டு தள்ளிட்டு அப்படியே மொத்த பேரும் கீழே இருக்கிற பேஸ்மெண்ட்டை வந்து இவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிறாங்க. இங்க இருக்கிற எல்லா மக்களுமே ஹாஸ்டேஜா வேற பிடிச்சு வச்சுட்டு இந்த இடத்துல மேனேஜர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான். அவனை பார்த்து நம்ம வில்ல பைப்ல கண்ணை காமிச்சு மிரட்டி, டே என்னடா கவர்மெண்ட்டுக்கு தெரியாம கீழே பேஸ்மெண்ட்ல நீங்க இல்லீகலா இந்த கருப்பு பணத்தெல்லாம் நீங்க கொண்டு போற விஷயம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா, இப்ப இந்த மொத்த பணத்தை எங்கடா மறைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த மேனேஜரோட ரெண்டு காதலையுமே இந்த வில்ல வந்து கண்ணால ஷூட் பண்றான். இதனாலே அவனுக்கு பயங்கரமா ரத்தம் வந்து வலிக்க ஆரம்பிக்குது. அதனாலே சரி என் பின்னாடியே வாங்க, நான் உங்களுக்கு பணம் இருக்கிற இடத்த காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு சீக்ரெட் டோரையும் ஓபன் பண்ணி கடைசியா அந்த மொத்த பணமும் இருக்கிற இடத்துக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுறான். அப்படி கூப்பிட்டு வந்ததுமே இந்த வில்ல பையன் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த மேனேஜரை ஷூட் பண்ணி போட்டு தள்ளிடுறான். அண்ட் அதுக்கப்புறம் இங்க இருக்கிற மொத்த பணத்தையுமே வில்ல அவனோட கொள்ளக்கார கும்பலை வச்சு சூட் கேஸ்ல அவ்வளத்தையுமே எடுத்துட்டு அப்படியே அந்த பேஸ்மெண்ட்ல இருந்த எல்லா ஹாஸ்டேஜ் மக்களையுமே இந்த பணம் இருந்த ரூமுக்கு வந்து கூப்பிட்டு வந்து அப்படியே கண்ணால ஷூட் பண்ணி போட்டு தள்ளலாம்னு பாக்குறான். அப்ப அந்த வில்ல பையலோட ஒரு ஆள் வந்து தடுத்து, பாஸ் நமக்கு தேவையான பணத்தை தான் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டோமே, அப்படி இருக்கச்சல இவங்களே நம்ம கொலை பண்ணணும், வாங்க நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு இவன் சொன்னா அதை கூட இந்த வில்ல வந்து கேட்காம டக்குன்னு அவன்கிட்ட இருந்த ஒரு பாம் எடுத்து இந்த ஹாஸ்டேஜ் இருந்த இந்த ரூமுக்குள்ள போட்டு அப்படியே அதோட கதவை வந்து லாக் பண்ண அவ்வளவுதான், உள்ள இருந்த எல்லா மக்களுமே பாம் அடிச்சு கொடூரமா செத்து போயிடுறாங்க. இதுலயே தெரியுது இவன் வந்து ரொம்ப ரொம்ப மோசமானவன். அண்ட் அதுக்கப்புறம் அடுத்த சீன்லயே இந்த வில்ல வந்து அவனோட கொள்ளக்கார கும்பலை கூப்பிட்டுட்டு மொத்த பணத்தையும் எடுத்துட்டு வேற ஒரு இடத்துக்கு வந்துடுறான். அண்ட் அப்பதான் அந்த இடத்துக்கு தொப்பி போட்டாப்ப ஒருத்தர் வராரு. ஆக்சுவலி இவர் தான் இந்த வில்லனுக்கும் மேல இந்த பிளான் எல்லாத்தையுமே போட்ட லீடர் போல. சோ இவர் வந்து போட்டு கொடுத்த பிளான் மூலமா தான் இப்படி இவங்க எல்லாருமே கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்காங்க போல. அதுலயுமே இந்த லீடர் வந்து என்னப்பா மொத்தமா எல்லா பணத்தையும் கொண்டு வந்துட்டீங்களா, இப்ப இதை வந்து கால்குலேட் பண்ணி பார்த்ததுல இருபது மில்லியன் டாலர் பணம் இருக்குது, அதனால கொஞ்ச நாள் நம்ம யாருமே ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க வேண்டாம், வழக்கம் போல இந்த பணத்தை கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பங்கு பிரிச்சுக்கலாம் என்ன அப்படின்னு சொல்ல இதுக்கு வந்து எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த லீடரும் வில்லனும் அவனோட ஆட்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி தான் கொள்ளையடிச்சு பணத்தை வந்து பங்கு பிரிச்சு இப்படி வாழ்க்கையை வந்து ஓட்டிட்டு இருக்காங்க போல. அதனால எல்லாருமே வழக்கம் போல இதுக்கு வந்து ஒத்துக்கிட்டு இந்த மொத்த பணத்தையுமே சூட்கேஸ்ல ஏத்திருப்பாங்க இல்லையா, அந்த பணத்தை எல்லாத்தையுமே எப்போதும் கொண்டு போற மாதிரியான ஒரு சின்ன ஏரோப்ளேன்ல வந்து ஏத்திட்டு இருக்காங்க. கூடவே அந்த சூட்கேஸ்ல எல்லாம் இந்த ட்ராக் எல்லாம் செட் பண்ணி வைக்கிறாங்க. அப்பதான் அது எங்க போகுது அப்படிங்கறத வந்து கண்காணிக்கிறதுக்காக. கூடவே இந்த டைம் பிளேனை ஓட்டுறதுக்காக புது பைலட்டை வேற அந்த லீடர் கூப்பிட்டு வந்திருப்பாரா. இதை வில்லனும் பார்த்துட்டு என்னையா புது ஆளா இருக்கிறான் இவன், இவன் வந்து சரிபடுவானா அப்படின்னு கேட்கும்போது அட இவன் நம்மால் தான்ப்பா, இவனை நினைச்சு ஒரி பண்ணிக்க வேண்டாம், நம்மளோட பணம் நமக்கு சேர வேண்டிய டைம்ல வந்து சேர்ந்துரும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. அதே நேரம் இந்த புது பைலட்டுமே பாத்தீங்கன்னா தனியா இவங்க கொள்ளையடிச்ச மொத்த பணத்தையுமே சூட்கேஸ்ல ஏத்திக்கிட்டு அப்படியே அந்த பிளேன்ல வந்து பறந்து போயிட்டு இருக்கும்போது வெதர் வந்து ரொம்பவே கொடூரமா சேஞ்ச் ஆகுது. அதனாலேயே ஒரு மின்னல் வந்து அப்படியே அந்த பிளேன் மேலே அடிக்க இதனால அந்த பிளேன் வந்து மொத்த கட்டுப்பாட்டு இழந்து அப்படியே ஆக்சிடென்ட் ஆக போகிற மாதிரி காமிச்சு அப்பதான் நமக்கு அப்படியே படத்தோட டைட்டிலே போடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு நமக்கு இந்த பனியில உறைஞ்சு போன ஒரு ஆறை தான் காமிக்கிறாங்க. அப்ப இந்த உறைஞ்சு போன ஆத்துக்கு கீழே ஓடிட்டு இருக்கிற தண்ணியில பாத்தீங்கன்னா இந்த வில்ல பைபிளோட கொள்ளக்கார கும்பல் எல்லாருமே ஆட்டை போட்ட அந்த பணத்தோட சூட்கேஸ் வந்து அப்படியே மிதந்து போயிட்டு இருக்குது. சோ இது மூலமா என்ன தெரியுதுன்னா இந்த பைலட் வந்து இந்த பிளேனை வந்து ஆக்சிடென்ட் பண்ணும்போது அதை அந்த உறைஞ்சு போன ஆத்துக்கு கீழே தான் விட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சோ அதே நேரம் அப்படியே கட் பண்ணிட்டு இந்த உறைஞ்சு போன இந்த ஆத்து பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபாரஸ்ட்டுக்குள்ள தனிமையா டென்ட் போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம படத்தோட ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கு வீடுன்னு சொல்லி எதுவுமே இல்ல போல, இப்படி தனிமையா தான் இப்படி காட்டுக்குள்ள அப்படியே டென்ட்ல வாழ்ந்துட்டு இருப்பானா. அப்பதான் வழக்கம் போல காலையில நம்ம ஹீரோ முழிச்சு அவனோட ஃபேமிலி போட்டோவை தான் பாக்குறான். சோ அவங்களுக்கும் என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவனுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துட்டு அப்படியே நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா உறைஞ்சு போன அந்த ஆத்து பகுதிக்கு தான் வரான். அப்படி இங்க வந்ததுமே அவன் எப்போதும் போல இந்த மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு ஓட்ட மாதிரி தோண்டி அதுல வந்து வலை செட் பண்ணி வச்சிருப்பான். அந்த வலையில எப்போதும் போல நம்ம ஹீரோக்கு தேவையான மீன்கள் வந்து கிடைக்குது. சோ அதையுமே எடுத்து வச்சுக்கிறான். ஆக்சுவலி நம்ம ஹீரோ வந்து இப்படிதான், அவனுக்குன்னு யாருமே இல்ல அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி மீனை பிடிச்சு சாப்பிட்டு தான் அவனோட வாழ்க்கையோட நாட்களை வந்து போக்கிட்டு இருக்கிறான். அப்படிதான் இன்னைக்குமே நம்ம ஹீரோ வழக்கம் போல அந்த மீனை பிடிச்சிட்டு அப்படியே கிளம்பலான்னு பார்க்கும்போது அப்ப உறைஞ்சு போன அந்த ஆத்தோட மேல் பகுதியில ஒரு மனுஷனோட கை வந்து தெரியுது. இதை நம்ம ஹீரோ ஆச்சரியமா பாத்துக்கிட்டு அப்ப அவங்கிட்ட இருக்கிற பிக்காசை வச்சு இந்த பனியெல்லாம் அப்படியே குத்தி அப்படியே உடைச்சு நொறுக்கி பார்க்கும்போது அப்ப சடனா தண்ணி கடியில இருந்து பாத்தீங்கன்னா உறைஞ்ச நிலைமையில இந்த பைலட் வந்து அப்படியே செத்து போய் மேல மிதந்து வரான். இதெல்லாம் நம்ம ஹீரோ ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும்போதே கொஞ்ச தூரம் தள்ளி இந்த கொள்ளக்காரங்க ஆட்டையை போட்ட அந்த பணம் இருக்கிற சூட்கேஸ் வந்து மேல மிதந்துட்டு இருக்கும். உடனே என்னடா இது அப்படின்னு நம்ம ஹீரோவும் அந்த சூட்கேஸை எடுத்து அப்படியே அதோட லாக்கரை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள கெட்டு கெட்டா பணமா இருக்குது. இதை பார்த்து நம்ம ஹீரோ அப்படியே மிரண்டு போயிடறான். கூடவே இந்த சூட்கேஸ் எடுத்த இந்த ஓட்ட வழியா அப்படியே அந்த ஆத்துக்கு கீழே பார்த்தா அந்த பைலட் வந்து ஆக்சிடென்ட் பண்ண அந்த பிளேன் வந்து அந்த இடத்துல தான் அப்படியே மூழ்கி போய் கிடக்குது. இதெல்லாம் மேல இருந்து நம்ம ஹீரோவும் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இப்ப இவன் எடுத்து அந்த சூட்கேஸ்ல இருக்கிற மொத்த பணத்தையும் மட்டும் எடுத்துட்டு அப்படியே அவன் காட்டுக்குள்ள தங்கி இருக்கிற டென்ட்டுக்கு வந்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் இங்க அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில இதே ஊர்ல ஃபாரஸ்ட் ரேஞ்சரா வேலை பார்க்குற நம்ம படத்தோட ஹீரோயினா தான் காமிக்கிறாங்க. அவளுமே பாத்தீங்கன்னா அவ கூட ஒர்க் பண்ற ஷெரீஃபை கூப்பிட்டுட்டு இந்த உறைஞ்சு போன இந்த ஆத்து பகுதி பக்கத்துல வருவா. அப்ப கரெக்டா இந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த உறைஞ்சு போன அந்த ஆத்துல மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு ரெண்டு டூரிஸ்ட் வந்து வருவாங்க. அப்படி அவங்கள பார்த்ததுமே நம்ம ஹீரோயினும் இங்க பாருங்கப்பா, இந்த ஆத்துல வந்து ஆல்ரெடி ஒரு நாலு இன்ச்சு பனி வந்து இப்ப உருகி போச்சு, அதனால இந்த டைம் ஆத்து பகுதியில மீன் பிடிக்கிறது வந்து சேஃப்டி கிடையாது, உங்களை வந்து நான் உள்ள போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆனா அதெல்லாம் இந்த ரெண்டு டூரிஸ்டரும் கேட்காம, ஏமா இதுக்காக நாங்க எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கிறோம், நீ யாருமா எங்களை தடுக்கிறதுக்கு, நாங்க போக தான் செய்வோம் அப்படின்ட்டு போக, இதை வந்து பார்த்து நம்ம ஹீரோயின் பயங்கர கோவப்பட்டு இந்த டூரிஸ்டரோட காரோட டயரை வந்து இந்த பார்க்கிங் லாக்கை வச்சு அப்படியே லாக் பண்ணலான்னு பார்க்கும்போது அப்ப இந்த ஷெரீஃபுமே ஏமா அப்படி தேவையில்லாம இந்த டூரிஸ்டர் கிட்ட வந்து வம்பு பண்ணிட்டு இருக்கிற, அவங்க வந்து நமக்கு பணம்லாம் தரேன்னு சொல்லி சொன்னாங்க, பேசாம நம்ம பணத்தை வாங்கிட்டு அந்த ஆத்துக்குள்ள அவங்கள விட்டாதான் என்ன அப்படின்னு கேட்க, ஏன் சார் உங்களுக்கு மண்டையில எதுவும் அடிபட்டுருச்சா, அந்த இடம் இப்ப டேஞ்சர்னு நான் சொல்றேன்ல, அதனால அவங்க அந்த இடத்துக்கு போக கூடாது அப்படின்ட்டு கத்தா, இதனால இந்த ரெண்டு டூரிஸ்டருமே எம்மா சாமி நாங்க அந்த உறைஞ்சு போன ஆத்துக்கு மீன் பிடிக்க போகவே இல்லப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோயினும் அந்த பார்க்கிங் லாக்க வந்து கலத்தி வர்றா. அப்பதான் நம்ம ஷெரீஃபுமே நம்ம ஹீரோயின் கிட்ட, மேடம் இந்த உறைஞ்சு போன ஆத்துக்கு நடுவுல ஜெட்டுங்கிற ஏதோ வயசான தாத்தாவோட கார் வந்து இந்த ஐஸ் கட்டியில வந்து மாட்டிக்கிச்சான், அதனால ரேடியோல ஹெல்ப் கேட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல உடனே நம்ம ஹீரோனும் சரி அப்ப நான் மட்டும் தனியா போய் அதை வந்து நான் பாத்துக்கிறேன், நீங்க இதுக்கப்புறம் ஆத்து பகுதிக்குள்ள யாரும் போகாம இந்த இடத்த பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன் அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறா. அப்ப அதே நேரம் இங்க அப்படியே சீன் கட் பண்ணிட்டு இதே ஊர்ல இருக்கிற சர்ச்சில் இருக்கிற ஒரு ஃபாதரை தான் காமிக்கிறாங்க. அவரை பாத்தீங்கன்னா இங்க வந்த மக்கள் கிட்ட நானும் என்னோட வாழ்க்கையில ஃபாதரா ஆகிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தப்புகள் பண்ணி பாவியா இருந்திருக்கிறேன், ஆனா இப்ப நான் மொத்தமா திருந்தினதுக்கு காரணமே கடவுள் தான் அப்படின்னு இவன் பேசிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த இடத்துக்கு இந்த வில்ல பைப்பில வரான். அப்படி வந்ததுமே இந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஃபாதர் கூட வந்து பேச ஆரம்பிக்கிறான். யோ என்னையா இதுக்கு முன்னாடி நம்மளோட கேங் கூட சேர்ந்து கொள்ளையடிக்கிறதுக்காக வருவ, இப்ப என்னன்னா திருந்தி ஃபாதரா மாறி இருக்கிற, சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப ரீசெண்டா நாங்க வந்து ஒரு இருபது மில்லியன் டாலர் பணம் வந்து ஒரு இடத்துல கொள்ளையடிச்சோம், அந்த பணத்தை எங்களோட பைலட் வந்து பிளேன்ல கொண்டு போயிட்டு இருக்கும்போது அது எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அண்ட் அதுவும் நேத்து தான் எங்களோட காணாம போன அந்த பணத்தோட சூட் கேஸோட சிக்னலே எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லும் போது தான் நமக்கு தெரியுது நம்ம ஹீரோ வந்து நேத்து தானே அந்த உறைஞ்சு போன ஆத்துக்குள்ள இருந்து அந்த சூட் கேஸை வெளியே எடுத்திருப்பான், அது மூலமா தான் இப்படி தண்ணியை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் சிக்னல் கிடைச்சிருக்குது போல. அதனாலே அந்த வில்லனும் இங்க பாரியா ஃபாதர் நீ இந்த ஊரோட லோக்கல் கை தானே, அதனாலேயே உனக்கு இந்த இடத்த பத்தி ஃபுல்லாமே தெரியும், நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு கேட்க நம்ம ஃபாதருமே பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இந்த வில்லனை கூப்பிட்டுட்டு அந்த உறைஞ்சு போன நதியை வந்து அப்படியே செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டா ஒரு பத்து மணி நேரத்துக்கு முன்னாடியில இருந்து இந்த நதி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உருக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்ல உடனே இந்த வில்ல பைபிளையுமே பாத்தீங்கன்னா இந்த சூட் கேஸ்ல இருக்கிற ட்ராக்கரை வந்து அவனோட போன் மூலமா செக் பண்ணி பார்த்தா அந்த சூட் கேஸ் வந்து இந்த ஆறை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி தெரிய, அதனால யாராவது நம்ம பண சூட் கேஸ் ஆட்டை போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இந்த வில்ல வந்து யோசிச்சுட்டு இருக்க அப்படியே இங்கே சீன் கட் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோனை காமிச்சா அந்த ஐஸ் கட்டில வந்து ஒரு ஜெட்டுங்கிற ஒரு தாத்தாவோட வண்டி வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கும்ல, அதனால கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வந்து யோ பெருசு என்னையா நீ இப்படி தேவையில்லாம உன்னோட காரை இந்த இடத்துல கொண்டு வந்து இப்படி மாட்ட வச்சுட்டியே அப்படின்னு புலம்பிக்கிட்டு அவளோட கார்ல இருந்து இந்த காருக்கு ரோப் மாட்டி அப்படியே அதை வந்து வெளியெடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணலாம்னு பார்க்கும்போது அப்ப கரெக்டா அந்த இடத்துல கொஞ்சம் தூரத்துல நம்ம ஹீரோ வந்து மீன் பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு இருப்பான். இதை நம்ம ஹீரோனும் பார்த்துட்டு யார் இவன் பார்க்கவே ரொம்பவே வித்தியாசமா இருக்கான் அப்படின்னு தாத்தா கிட்ட கேட்டா அப்பதான் நம்ம பெருசு சொல்றாரு, ஏமா அவன் வந்து இந்த ஆத்து பக்கத்துல தான் டென்ட் போட்டு தங்கிட்டு இருக்கிறான், கூடவே காணாம போன அவனோட பொண்டாட்டியை தான் தேடிட்டு இருக்கான்னு சொல்லி ஊர்க்காரங்க எல்லாம் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா இவங்களை தாண்டி போற அந்த டைரக்ஷன்ல வந்து நம்ம ஹீரோ வருவான். அப்ப இவனை வந்து நம்ம ஹீரோயின் வழிமறைச்சு யோ என்னையா மீன் பிடிச்சிட்டு வர மாதிரி தெரியுது, என்ன உங்ககிட்ட மீன் பிடிக்கிறதுக்கு லைசன்ஸ் எல்லாம் இருக்குதா அப்படின்னு பேசிக்கிட்டு அப்படியே நம்ம ஹீரோ செக் பண்ணி பார்த்தா பின்னாடி மீன் வச்சிருப்பான்னு பார்த்தா பயபல இன்னொரு சூட் கேஸ்ல இருக்கிற அந்த பணத்தை வந்து கொண்டு வந்திருப்பான் போல. அதை நம்ம ஹீரோயின் பாத்துறா. பார்த்ததுமே என்னடா கெட்டுக்கட்டா இவ்வளவு பணம் வாங்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு கன் எடுத்து நம்ம ஹீரோ மிரட்டிட்டு அவனை ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ஹீரோ வந்து பின்னாடி அப்படியே கையை வந்து கட்டி வச்சிடறாங்க. கூடவே இந்த விஷயத்தை பத்தி இவங்களோட வாக்கி டாக்கி மூலமா இன்னொரு பக்கத்துல இருக்கிற அந்த ஷெரீஃபுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி டேய் இப்படி நாங்க இந்த பனிக்கட்டி ஆத்துக்கு மேல தான் இருக்கிறோம், அங்க வந்து ஒரு ஹீரோன்னு ஒருத்தனை பிடிச்சிருக்கிறோம், அவன்கிட்ட சூட் கேஸ் ஃபுல்லா கோடிக்கணக்கான பணம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல அதை கேட்டு அவன் இன்னொரு பக்கம் ஷாக் ஆகிக்கிட்டு சரி மேடம் உங்களோட லொகேஷன் அனுப்புங்க, நான் கரெக்டா நாற்பது நிமிஷத்துக்குள்ள அங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் இருக்கிற இந்த இடத்துக்கு கரெக்டா அந்த வில்ல அவனோட ஆட்களை கூப்பிட்டு இந்த இடத்துக்கு வரான். ஆக்சுவலி இப்ப நம்ம ஹீரோ அந்த பணம் இருக்கிற சூட் கேஸை வந்து அப்படியே கொண்டு வந்திருப்பான் இல்லையா, அதை ட்ராக் பண்ணி தான் லொகேஷனை கண்டுபிடிச்சு இங்க வந்திருக்காங்க போல. அப்படி இங்க வந்ததுமே இந்த வில்லன் கண்ணை தூக்கி காமிச்சு நீங்க எங்களோட பொருளை வந்து எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ஒழுங்கா அதை எங்ககிட்டயே கொடுத்துட்டீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கும்போது அப்ப அந்த வில்ல பையலோட ஒரு அடியாள் வந்து நம்ம ஹீரோ கொண்டு வந்து அந்த பண சூட் கேஸை வந்து பாக்குறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சூட் கேஸை தான் எடுத்துட்டு வந்திருப்பான். அதை பார்த்துட்டு என்னப்பா ஒரு சூட் கேஸ் தான் இந்த இடத்துல இருக்குது, மீதி பண சூட் கேஸ் எல்லாம் எங்க இருக்குது அப்படின்னு கேட்க ஆனா இது வந்து நம்ம ஹீரோனுக்கு சுத்தமா புரியல. ஏன்னா அவளுக்கு வந்து இந்த விஷயத்தை பத்தி எதுவுமே தெரியாது இல்லையா. அதனால அப்படியே என்ன நீங்க கேக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப அந்த வில்லனுமே கோவத்துல கண்ணால அப்படியே ஹீரோனை ஷூட் பண்ணலான்னு பார்க்கும்போது அப்ப கரெக்டா நம்ம ஹீரோ பாஞ்சு வந்து இந்த வில்ல பையன் மேல ஒரு இடி அடிக்கிறான். அதனால கண்ணோட பொத்துன்னு அவன் கீழே விழ இந்த கேப்ல நம்ம பெருசு நம்ம தாத்தா வந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய கன் எடுத்து இந்த வில்ல பையலோட ஆட்கள் மேல தாறுமாறா ஷூட் பண்ண ஆரம்பிப்பாரு. ஆனா அந்த டைம் இந்த வில்லனோட கேங்ல இருக்கிற ஒரு ரவுடி பொண்ணு வந்து நம்ம தாத்தாவோட பின்னாடி நைஸா வந்து தாறுமாறா கன்னை வச்சு ஷூட் பண்ண அவ்வளவுதான், பெருசோட கதை அந்த இடத்துல முடிஞ்சிருது. இப்படி இங்க கலவரம் நடந்துட்டு இருக்கிற இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் வந்து அவளோட அந்த போலீஸ் கார் எடுத்துட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போலான்னு பார்க்கும்போது அப்ப அவ போகிற கார்லயே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஜம்ப் பண்ணி ஏறி எஸ்கேப் ஆக பாப்பான். அப்ப இந்த ரவுடி பொண்ணு இருக்கா இல்லையா, அவளும் அந்த கார்ல பாஞ்சு வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணி போட்டு தரலான்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோ ஒரு ஏத்து விட்டு பொத்துன்னு அவளை வந்து கீழே தள்ளி விட்டுருவான். ஆனா அந்த டைம்ல அந்த பண சூட்கேஸ் வந்து இந்த ஐஸ் கட்டியில வலிக்கிட்டே போய் இந்த ஐஸ் கட்டி ஆத்துல வந்து ஓட்ட விழுந்திருக்கிறதுக்குள்ளேயே விழுந்து இந்த மொத்த பணமுமே அந்த தண்ணியிலே அப்படியே சோலி முடிஞ்சிடும். அவ்வளவுதான். இதனால அந்த வில்ல பைப்புல பயங்கர கோவத்துல எடுங்கடா நம்ம வண்டியை, அந்த ரெண்டு பேரையும் நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களோட கார் எடுத்துட்டு போகலான்னு பார்த்தா இந்த கன் ஃபைட்ல இவங்களோட காரோட டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு போல. அதனால கோவமா என்ன பண்ண எது பண்ண தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அதே நேரம் கார்ல போயிட்டு இருக்கிற நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட, டே என்னடா பண்ணி தொலைஞ்ச நீ, எப்படி உனக்கு இந்த சூட் கேஸ் ஃபுல்லா பணம் கிடைச்சது, இது எங்க இருந்து உண்மையில கிடைச்சதுன்னு சொல்றியா அப்படின்னு கேட்க, மேடம் இப்ப நம்ம போயிட்டு இருக்கிற இந்த உறைஞ்சு போன ஆத்துக்கு அடியில தான் இந்த பிளேன் வந்து ஒன்னு கிராஷ் ஆகி போய் கிடக்குது, அதுக்குள்ளதான் எனக்கு கோடிக்கணக்கான பணம் இருக்கிற இந்த சூட் கேஸ் கிடைச்சது, இதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல இதை கேட்டு நம்ம ஹீரோயின் வந்து அப்படியே ஷாக் ஆகுறா. உடனே இந்த விஷயத்தை பத்தி இந்த வாக்கி டாக்கி மூலமா அந்த ஷெரீஃப் இருக்கான் இல்லையா அவனுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்லி, ஏலே சீக்கிரம் நான் சொல்ற லொகேஷனுக்கு வா, இங்க ஏகப்பட்ட பேர் வந்து இந்த பணத்துக்காக கன்னோட கொலை பண்ணி சுத்திட்டு இருக்காங்க, அதுலயும் அந்த பெருசு இருக்கா இல்லையா அந்த தாத்தாவை வேற போட்டு தள்ளிட்டாங்க, எவ்வளவு போலீஸ் ஆபீசர்ஸ் கூப்பிட்டு வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல வா அப்படிங்கிற விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ண அவனுமே இதோ வந்துடுறேன் அப்படின்ட்டு அவனும் டக்குன்னு ரெடி ஆயிட்டு இருக்கான். அப்ப அதே நேரம் நம்ம ஹீரோயினும் ஹீரோ கூப்பிட்டுட்டு அப்படியே வேகமா அந்த கார்ல இந்த உறைஞ்சு போன அந்த ஆத்துக்கு மேல போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு இவங்க போயிட்டு இருந்த கார் வந்து ரிப்பேர் ஆயிருது. என்னடா இது, இந்த நேரம் தான் அந்த கார் வந்து கால வரணுமா அப்படின்னு நம்ம ஹீரோயின் புலம்பிக்கிட்டு இப்ப இவங்க இருக்கிற இந்த இடத்த சுத்தி பார்த்தா இந்த ஆறோட ஐஸ் கட்டிலாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிராக் ஆகி இருக்கிற ஒரு லொகேஷன்ல வந்து இருக்கிறாங்க போல. அதனால இந்த இடத்துல வந்து நடந்து போகிறதே கஷ்டம், ஏன்னா ஐஸ் கட்டி உடஞ்சா இவங்க வந்து தண்ணிக்குள்ள மூழ்கிடுவாங்க அப்படிங்கிறதுனால டக்குன்னு நம்ம ஹீரோயின் வந்து என்ன பண்றான்னா ஹீரோவோட அந்த பின்னாடி கட்டி இருக்கிற கை கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு ஒரு மூணு கயிறை வந்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு இன்னொரு மூணு கயிறை வந்து நம்ம ஹீரோயின் வச்சுக்கிட்டு அப்படியே ரெண்டு பேர் பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் தள்ளி தள்ளி அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இந்த வில்லனும் அவனோட ஆட்களும் அவங்களோட காரை ரெடி பண்ணிட்டு இப்ப ஹீரோயின் அவளோட காரை விட்டுட்டு போன லொகேஷனுக்கு வராங்க. அப்படி கரெக்டா இங்க வரும்போது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆல்ரெடி இந்த ஆறோட இந்த ஐஸ் கட்டிலாம் அப்படியே உருகிட்டு இருக்குது இல்லையா, அதனால அந்த கார் வந்து அப்படியே ஐஸ் கட்டில வந்து மாட்டிக்கிட்டு அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்க ஆரம்பிக்கும். இதனால வில்லனும் அவனோட ஆட்களும் ஜஸ்ட் மிஸ்ல அப்படியே அந்த காரை விட்டு வெளியே வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்பதான் கரெக்டா அந்த வில்லனோட இன்னொரு ஆளான ஒரு மொட்டை தலையன் வரான். இவனை வந்து நம்ம ரவுடி பையன் சொல்லி கூப்பிட்டுக்கலாம். அதுவும் அவன் வரும்போதே பாத்தீங்கன்னா இன்னொரு கார்ல இந்த பனி பகுதியில ஓட்டுற மாதிரியான பைக்லாம் இருக்கும் இல்லையா, அப்படி ஒரு பைக் வந்து கொண்டு வந்திருக்கான். இதை நம்ம வில்லனும் பார்த்துட்டு, டே நீ மட்டும் முதல்ல தனியா போய் அவங்கள போய் கண்டுபிடி பிடிச்சு வை, நாங்க எல்லாரும் பின்னாடியே நடந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரவுடி பையில மட்டும் ஃபர்ஸ்ட் முன்னாடி அனுப்பி விடுறாங்க. அண்ட் அதே நேரம் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் காமிச்சா அவங்க கஷ்டப்பட்டு இந்த ஐஸ் கட்டில எல்லாம் நடந்து வந்து ஒரு வழியா ஹீரோவோட அந்த டென்ட் இருக்கிற இடத்துக்கு வராங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டென்ட்ல ஹீரோ அவனோட ஃபேமிலி போட்டோவெல்லாம் அதுல ஒட்டி வச்சிருப்பான். இதெல்லாம் நம்ம ஹீரோயின் பாக்குறா, ஆனா அதை பத்தி எதுவுமே கேட்டுக்கல. அப்ப நம்ம ஹீரோவும் இப்ப இந்த வில்லனோட ஆட்கள் கூட சண்டை போடணும் அப்படிங்கிறதுக்காக இவன் மீன் பிடிக்கிறதுக்காக வச்சிருக்கிற இந்த வில்லம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த இடத்துல இந்த கரடிக்கெல்லாம் வைக்கிற ட்ராப் வந்து இவன் வச்சிருப்பான் போல. ஸோ அதையுமே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லா செட் பண்ணிட்டு இருக்கான். அப்பதான் கரெக்டா இந்த ரவுடி பையன் இருக்கான்ல, அவன் வந்து இந்த ஐஸ் பைக்ல வந்து வந்துட்டு இருக்கும்போது தூரத்துல இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறான். பார்த்ததுமே வேகமா அப்படியே அந்த பைக்ல வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ செட் பண்ணி வச்சிருந்த அந்த கரடி ட்ராப்பை வந்து பார்க்கல. அதனால தெரியாதனமா அவனோட வண்டியை வந்து அந்த ட்ராப்ல விட அவன் தான் அவனோட வண்டியை கண்ட்ரோல் பண்ண முடியாம பறந்து போய் பொத்துன்னு கீழே விழுந்துறான். ஸோ இதுல இவனோட கண்ணையுமே கீழே போட்டிருப்பான் போல. அதை எடுக்கிறதுக்காக இந்த ரவுடி பைபிளையுமே வேகமா இந்த உறைஞ்சு போன அந்த ஆத்து பக்கத்தை பார்த்து ஓடி போகும்போது நம்ம ஹீரோ அவங்ககிட்ட இருக்கிற அம்பு எடுத்து அப்படியே இவனோட காலே குறிபாத்து அடிக்க அதனால அவனால சரியா துப்பாக்கி எடுக்க முடியாம போயிருது. இந்த கேப்ல நம்ம ஹீரோ அவன் கூட வந்து பயங்கரமா சண்டை போடுறான். ஆனா அந்த ரவுடி பயபுல வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பான் போல. அதனால ஹீரோவை போட்டு அடிச்சு புரட்டி எடுத்து இந்த ஐஸ் தண்ணிக்குள்ளலாம் தள்ளி விட்டுருவான். அப்படி தள்ளி விட்டுட்டு டே உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்னு கன் எடுத்து நம்ம ஹீரோவை போட்டதெல்லாம் குறி வைக்கும் போது அப்ப கரெக்டா நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரடியோட ட்ராப் இருக்குது இல்லையா, அதை தூக்கி இந்த வில்லப்பையிலோட தலையில வந்து மாட்டி விட்டுறா. இதனால அந்த ட்ராப் ஓப்பன் ஆகி கழுத்து கிழிஞ்சி அப்படியே அந்த ரவுடி பையன் அந்த இடத்துல செத்து போயிடுறான். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினும் ஹீரோவை கூப்பிட்டுட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு தப்பிச்சு அப்படியே அந்த ஃபாரஸ்ட்குள்ள வந்து அப்படியே ஓடி போயிடுறாங்க. அப்படி அவங்க வந்து போனதுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த ரவுடி பையன் செத்து போன இடத்துக்கு இந்த வில்லனும் அவனோட ஆட்கள்லாம் வருவாங்க. அதுலயுமே இந்த ரவுடி பொண்ணுன்னு ஒருத்தையும் சொல்லியிருப்பான் இல்லையா, அந்த பொண்ணு வந்து இந்த ரவுடி பையனை வந்து லவ் பண்றா போல. ரெண்டு பேரும் லவர்ஸ் தான். அதனால இவன் இப்படி செத்து போய் கிடக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறா. ஹீரோவும் ஹீரோயினும் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ட்டு ஆக்ரோஷத்துல இந்த ரவுடி பையனோட கன் எடுத்துட்டு இந்த வில்லன் கூடயும் மத்த ஆட்கள் கூடயும் சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு இவங்க ஒரு பிளான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அதே நேரம் அப்படியே நைட்டாக நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அப்படியே ஃபாரஸ்ட்குள்ள வந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்ப பயங்கரமா அந்த பனி வேற பெய்ய ஆரம்பிக்கும். கூடவே நம்ம ஹீரோக்கும் இந்த ரவுடி பையன் கூட சண்டை போட்டதுனால பயங்கரமா அடிபட்டிருக்கும் அப்படிங்கிறதுனால சுத்தமா அவனால நடக்கவே முடியல. கஷ்டப்பட்டு தான் நடந்து போயிட்டு இருக்கிறான். கூடவே இவங்க நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா இவங்களோட காலடி தடம்லாம் அப்படியே பனியில வந்து பதிய ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம ஹீரோயின் நோட் பண்ணிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணி அந்த வில்லனும் அவனோட ஆட்களும் வந்தா கண்டிப்பா இதை வச்சு நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த காலடி தடத்தெல்லாம் நம்ம ஹீரோயின் வந்து அழிச்சிட்டு அப்படியே அந்த காட்டுக்குள்ள இவளுக்கு தெரிஞ்ச ஒரு குகைக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து கூப்பிட்டு வந்துடுறா. அதே நேரம் இன்னொரு பக்கம் அந்த வில்லனும் அவனோட ஆட்களும் ரொம்ப நேரம் ஃபாரஸ்ட்குள்ள வந்து நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் தேடி சுத்திட்டு கடைசி அவங்களை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறதுனால இதே ஃபாரஸ்ட் பக்கத்துல கைவிடப்பட்ட ஒரு கேபின் ஹவுஸ்குள்ள வந்து அப்படியே உள்ள வராங்க. கூடவே இவங்க இப்ப இருக்கிற லொகேஷனுமே அந்த லீடர் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதனால கரெக்டா அந்த இடத்துக்கு இந்த லீடரும் வந்து இந்த வில்லன் கிட்ட தான் காய்ச்சி முச்சுன்னு கத்துறான். என்னடா ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் லேடியையும் அந்த பிச்சைக்கார பையன் மாதிரி இருக்கிற அவனையும் சமாளிக்க முடியாதா அவங்களால அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டிட்டு இந்த ரவுடி பொண்ணு கிட்ட தான் வந்து நீ கவலைப்படாதமா, உன்னோட லவ்வர் அந்த ரவுடி பையன் வந்து செத்து போனதுக்காக அவங்க ரெண்டு பேர் உசுரை நம்ம கண்டிப்பா எடுத்துடலாம். பட் அதுக்கு முன்னாடி இப்படி நம்ம அடகு கடையில கஷ்டப்பட்டு கொள்ளையடிச்ச அந்த இருபது மில்லியன் டாலர் பணத்தை நம்ம கேங்ல இருக்கிற ஒரு கருப்பாடு வந்து அது நம்ம கிட்ட இருந்து திருட பார்த்திருக்குது. அது யாருங்கிறது எனக்கு தெரியும், நீங்களா வந்து சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்த்து மிரட்ட அப்ப கரெக்டா இவங்க கேங்ல இருக்கிற எலிசுங்கிற ஒருத்தன் லீடர் கிட்ட வந்து என்ன மன்னிச்சிருங்க பாஸ், நான் தான் நம்ம கொள்ளையடிச்ச பணத்தை வந்து திருட பார்த்தேன், பட் என்ன மன்னிச்சிருங்க, இந்த தப்பா நான் இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் அப்படின்னு கெஞ்சி கேட்கறான். ஆனா அந்த லீடர் கொஞ்சம் கூட கருணையை காட்டாம நம்மளோட குடும்பத்துல இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டியாடா அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்தி அந்த பயலோட சோழி அப்படியே முடிச்சிடறான். அப்படி முடிச்சிட்டு எல்லாரையும் பார்த்து டே இங்க கவனிங்க, நாளைக்கு நம்ம அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சரையும் அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்கார பைய ஹீரோவையும் போட்டு தள்ளிட்டு அந்த பனியில உறைஞ்சு போன ஆத்துக்கடியில இருக்கிற நம்மளோட பணத்தை எடுத்துட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல அப்படியே அந்த சீனும் கட் ஆகுது.
கட் பண்ணா இன்னொரு பக்கம் கொகையில நெருப்பு பத்த வச்சுட்டு சேஃபா இருக்கிற நம்ம படத்தோட ஹீரோ ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அதுலயும் ஹீரோயின் வந்து ஏன் அந்த ஊர்ல எல்லாருமே நீ உன்னோட பொண்டாட்டியை தேடி சுத்திட்டு இருக்கேன்னு சொல்றாங்களே, அதென்ன உண்மையா இல்ல பொய்யா இல்ல என்ன விஷயம் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல அப்படின்னு கேட்க, அப்பதான் நம்ம ஹீரோவும் உண்மையில என்ன நடந்துச்சு அப்படிங்கறத சொல்றான். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ வந்து ஆர்மியில ஒரு சோல்ஜரா வேலை பார்த்துட்டு இருப்பான். அதனால இவனுக்கு ஆப்கானிஸ்தான்ல வந்து வேலை பார்க்குற மாதிரியான ஒரு மிஷின் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம ஹீரோ வந்து அந்த டைம் அங்க இருக்கும்போது இவனோட பொண்ணுக்கு வந்து லங்க்ல இன்ஃபெக்ஷன் ஆகி இந்த ஊர்லயே வந்து இறந்து போயிருப்பா. சோ அதுக்கு வந்து நம்ம ஹீரோ வர முடியாம போயிருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மறுபடியும் அவனோட சொந்த ஊருக்கு வரும்போது இவனோட பொண்ணு இறந்து போன துக்கத்திலேயே இவனோட பொண்டாட்டியுமே இறந்து போயிருப்பா. சோ அந்த விஷயத்தை தாங்க முடியாம பயங்கரமா குடிக்க வந்து அடிமையா இருக்கிறான். கூடவே இதுக்கப்புறம் எந்த ஒரு மனிதர்கள்கிட்டயும் நம்ம பேசவே கூடாது, யார் கூடயுமே நம்ம பழகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஹீரோ சிட்டியை விட்டுட்டு இவனோட ஒய்ஃபோட சொந்த ஊரான இந்த ஊருக்கு வந்து அப்படியே வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருப்பான் டென்ட் போட்டு. சோ இந்த விஷயத்தை பத்தி எல்லாமே சொல்ல இதை கேட்டு நம்ம ஹீரோனுமே லைட்டா ஹீரோ நினைச்சு வருத்தப்படுறா. அதனாலே என்ன பண்றானா, இவ கழுத்துல மாட்டி இருக்கிற இந்த கரடியோட பல்ல தொங்க விட்ட ஒரு சின்ன டாலரை காமிச்சு, இது இந்த ஊர்ல இருக்கிற ஃபாரஸ்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கிற பழங்குடி மக்கள் தந்தது, ஏன்னா நானுமே அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவதான், அதனால நீ ஏன் கூட வா, இந்த வில்லங்கிட்டையும் அவனோட ஆட்கள் கிட்ட இருந்து இந்த பழங்குடி மக்கள் தான் நம்மளை பாதுகாப்பா பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்ல ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோ வந்து ஒரு மாதிரி யோசிக்கிறான். பட் இருந்தாலும் சரி ஹீரோயின் கூப்பிடறாள் அப்படின்ட்டு இதுக்கு வந்து ஒத்துக்கிறான். அதனாலே இவங்க ரெண்டு பேரும் இந்த கொகையை விட்டுட்டு நம்ம ஹீரோயின் கூப்பிட்டு போகிற பாதை வழியா அப்படி இந்த பழங்குடி மக்கள் இருக்கிற இடத்துக்கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா இந்த பழங்குடி மக்களுக்குனே சொல்லிட்டு ஒரு தலைவர் இருப்பாரு. அவர் வந்து நம்ம ஹீரோயின் வர்றதை வந்து பார்த்து அப்படியே வழிமறைச்சு, என்னமா உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, ஆனா என்ன உன் கூட இந்த பையில கூப்பிட்டு வந்திருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கோவத்தோட பேச அதை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஹீரோவை தெரியுமா அப்படின்னு கேட்கும் போதுதான் அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆக்சுவலி ஹீரோட ஒய்ஃப் வந்து செத்து போயிட்டாங்க இல்லையா, அவங்க வந்து இதுக்கு முன்னாடி இதே கம்யூனிட்டியில, அதாவது இதே பழங்குடி மக்கள்ல தான் சின்ன வயசுல இருந்து வளர ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கச்சுல நம்ம ஹீரோவை லவ் பண்ணி இப்படி சிட்டிக்கு போகும்போது தான் இப்படி நம்ம ஹீரோக்கும் அவனோட ஒய்ஃபுக்கும் பிறந்த பொண்ணுக்கு வந்து லங்க்ல வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி கடைசியா இறந்து போயிருப்பா. சோ அந்த துக்கத்தை தாங்க முடியாம தான் ஹீரோட பொண்டாட்டியுமே பயங்கரமா சரக்கு அடிச்சு ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி கடைசியா செத்தே போயிருப்பா. பேசாம அந்த பொண்ணு வந்து எங்களோட இனத்திலே, அதாவது எங்களோட பழங்குடி மக்களாவே வாழ்ந்திருந்தா இன்னும் வரைக்கும் அவ உயிரோட இருந்திருப்பா அப்படின்னு சொல்லி இந்த தலைவர் பயங்கரமா கோவத்துல திட்டி கத்திட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த விஷயம்லாம் இப்பதான் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஹீரோனுக்கு வந்து தெரியுது போல. அதனால சரி எதுக்கு பழைய விஷயத்தெல்லாம் பேசிட்டு இப்போ இந்த ஊருக்கு புதுசா அந்த வில்லனும் அவனோட ஆட்களும் வந்திருக்காங்க, அவங்க வந்து எங்களை கொலை பண்றதுக்காக எங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, எங்களோட ரெண்டு பேர் உயிரை நீங்க தான் காப்பாத்தணும், உங்களோட இடத்துல எங்களை தங்க வைக்கணும் அப்படின்னு சொல்ல இந்த தலைவருமே ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாரு. பட் ஹீரோயின் வந்து இவ்வளவு கம்பல் பண்ணி கேட்கறதுனால சரிமா உனக்காக ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட மக்கள் வாழ்ற இடத்துக்கு வந்து அப்படியே கூப்பிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அதுவும் இவங்க போகிற பாதையை பாத்தீங்கன்னா இந்த உறைஞ்சு போன ஆத்து பனிக்கட்டிக்கு மேலதான். அப்படி இவங்க போகிற இந்த வழியில இந்த பனிக்கட்டிக்கு மேலலாம் ஒரு மாதிரியான பபிள்ஸ் பபிள்ஸா இருக்க இது எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்பதான் அந்த தலைவரும் சொல்றாரு, இந்த பபிள்ஸ் வந்து சாதாரண பபிள்ஸ் எல்லாம் கிடையாது, நிலத்துக்கு அடியில இருக்கிற மீத்தேன் கேஸ் வந்து எப்படியோ அந்த இடத்துல வந்திருக்குது, அதனால இதுல லைட்டா நெருப்பு பத்துச்சுன்னா இந்த மீத்தேன் கேஸ் பரவி இருக்கிற எல்லா இடத்துலயுமே நெருப்பு பத்திக்கிட்டு பயங்கரமா பிளாஸ்ட் ஆகிரும், அதனால யாரும் எதுவும் பண்ணாம பின்னாடியே வாங்க அப்படின்னு பேசி இந்த பழங்குடி மக்கள் வாழ்ற இடத்துக்கு வந்து கூப்பிட்டு வந்துறாரு. அப்பதான் நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட, இதுக்கு முன்னாடி என்னோட வம்சமுமே இந்த பழங்குடி மக்கள் கூட சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ஆனா என்னோட ஜெனரேஷனை சேர்ந்த நான் தான் இப்படி இந்த பழங்குடி மக்கள், அதாவது என்னோட இனத்தை சேர்ந்த இவங்களை விட்டு ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சரா இவங்களை பாதுகாப்போட இந்த இடத்துல இவங்க சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்டு நம்ம ஹீரோவும் ரொம்பவே ஆச்சரியப்படுறான். அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த பழங்குடி மக்கள் தங்கி இருக்கிற இந்த இடத்துக்கு அந்த ஷெரீஃப் இருக்கான் இல்லையா, அவன் வந்து கார்ல வந்துடுறான். அப்படி வந்ததுமே நம்ம ஹீரோயின் கிட்ட, மேடம் நீங்க சொன்ன மாதிரி அந்த வில்லனோட ஆட்களை பிடிக்கிறதுக்காக நம்மளோட போலீஸ் படை வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த கொள்ளக்காரங்களோட ஆக்சிடென்ட் ஆன அந்த பிளேன் வந்து எங்க இருக்குது அப்படின்னு கேட்க அவ்வளவுதான். இதை கேட்டு நம்ம ஹீரோயினே ஷாக் ஆகிறா. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஷெரீஃப் கூட வாக்கி டாக்கில நம்ம ஹீரோயின் பேசும்போது கூட இப்படி பிளேன் ஒன்னு ஆத்துக்கு அடியில இருக்குது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்க மாட்டா. மொட்டையா அப்படி பணம் வந்து சூட் கேஸ்ல கிடைச்சிருக்குது அப்படின்னு மட்டும் தானே சொல்லியிருப்பா. அதனால இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்க உடனே இந்த ஷெரீஃபும் தோல்ல கை போட்டு நம்ம ஹீரோயினை தனியா கூப்பிட்டு வந்து இங்க பாருடி, அந்த வில்ல பயபோல வந்து என் கூட டீல் பேசியிருக்கிறான். அந்த உறைஞ்சு போன ஆத்துக்கு அடியில இருக்கிற அவனோட மொத்த பணத்தை எடுத்து கொடுத்தா அதுல எனக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கமிஷன் தரேன்னு சொல்லியிருக்கிறான். அதனால நீ என் கூட சேர்ந்து பார்ட்னரா ஒர்க் பண்ணா உனக்கு அதுல ரெண்டரை பர்சன்டேஜ் நான் கமிஷன் தரேன் அப்படின்னு சொல்ல இதுக்கு வந்து நம்ம ஹீரோயின் ஒத்துக்க மாட்டேங்கிறா. அதனால கோவத்துல இந்த ஷெரீஃப் வந்து அவனோட கண்ணை தூக்கி நம்ம ஹீரோனை காமிச்சு மிரட்டி என்னடி நீ நினைச்சிட்டு இருக்கிற, ஒழுங்கா நீயும் ஹீரோவும் அந்த வண்டியில ஏறிட்டனா அங்க இருக்கிற பழங்குடி மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லி மிரட்டி நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் போலீஸ்காரில் ஏத்திட்டு அப்படியே அந்த ஷெரீஃப் வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறான். அண்ட் அதே நேரம் இன்னொரு பக்கம் இந்த உறைஞ்சு போன ஆத்து பக்கத்துல இந்த வில்ல பைபிள வந்து தம்ம பத்த வைக்கிறதுக்காக சிகரெட் எடுத்துட்டு இருப்பான். அப்ப இவனோட கேங்ல புதுசா சேர்ந்த அந்த ஃபாதர் தான், டே இங்க பாருடா, இங்க வந்து சிகரெட் எல்லாம் பத்த வைக்காத, பார்த்தல இந்த ஆறு ஃபுல்லாமே மீத்தேன் கேஸ் வந்து பரவி இருக்குது, பபிள்ஸ் பபிள்ஸா தெரியுதா, லைட்டா நெருப்பு பத்திக்கிச்சுனாலுமே அவ்வளவுதான் எல்லாருமே புஷ்வானம் ஆயிருவாண்டா அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் தான் வில்லனுமே உஷாராகிறான். கூடவே இதே இடத்துல இந்த லீடரும் இந்த ரவுடி பொண்ணுமே பாத்தீங்கன்னா பைனாகுலர்ல தூரமா பார்க்கும்போது இவங்களை நோக்கி வேகமா கார்ல இந்த ஷெரீஃப் வந்து ஹீரோயினையும் ஹீரோவையும் கூப்பிட்டு வந்துட்டு இருக்கிறான். அப்ப ஹீரோ வந்து இந்த ஷெரீஃப் கிட்ட, டே என்னடா எங்களை கொண்டு போய் அப்படியே அந்த வில்லனோட ஆட்கள் கிட்ட தானே கொடுக்க போற, அப்படி கொடுத்தா என்ன தருவாங்க, கொஞ்சோண்டு பணம் அவ்வளவு தானே, பேசாம என்னோட பேச்சு கேட்டு நான் சொல்ற வழியில போனா அந்த பிளேன் வந்து எந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிருக்கோ அந்த இடத்த நான் காமிக்கிறேன், அங்கதான் மொத்த பணமுமே இருக்குது, நீங்க என்ன நம்பலனா என்னோட பேக் உங்க பக்கத்துல தானே இருக்குது, அதுக்குள்ளதான் இந்த பிளேன் வந்து இருக்கிற ஜிபிஎஸ் ட்ராக்கர் வந்து என்கிட்ட இருக்குது, அதுல வேணா செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னதுமே இந்த சுயநலம் பிடிச்ச இந்த ஷெரீஃபுமே இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு ஹீரோவோட பேக்குள்ள கையை விட்டு அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கர் எடுக்கலான்னு பாக்குறான். பார்த்தா உள்ள இருக்கிறது கரடியை பிடிக்கிற வச்ச ட்ராப். அவ்வளவுதான். அது வந்து இவனோட கையில வசமா மாட்டிக்க பயங்கர வழியில கத்துறான். இதனால வண்டியுமே ஒழுங்கா ஓட்ட முடியாம அப்படியே அந்த காரை வந்து ஷெரீஃப் வந்து கவுத்து விட்டுறான். பயங்கரமா ஆக்சிடென்ட் ஆயிருது. ஆனா நல்ல வேளை நம்ம ஹீரோக்கும் ஹீரோனுக்கும் எதுவும் பெருசா அடிபடல. ரெண்டு பேருமே அப்படியே மெல்ல அந்த வண்டியை விட்டு வெளியே வர அப்ப இந்த ஷெரீஃபுக்கு மட்டும் பயங்கரமா அடிபட்டிருக்கும் போல. சோ அந்த கண்டிஷன்லயுமே அந்த பைபிள துப்பாக்கி எடுத்து ஏன்டா இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான், உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கன்னை வச்சு ஷூட் பண்ணலான்னு பார்க்கும்போது அப்ப சட்டுன்னு இந்த ரவுடி பொண்ணு வந்து இந்த ஷெரீஃபோட மண்டையிலே ஷூட் பண்ணி அவனோட சோழியை முடிக்கிறா. கூடவே அடுத்து நம்ம ஹீரோவை போட்டு தள்ளுறதுக்காக குறி வைக்கும் போது அப்ப ஹீரோ வந்து இந்த ஷெரீஃபோட கன்னை எடுத்து சர மாதிரியே அந்த ரவுடி பொண்ணை ஷூட் பண்ணி சம்பவ இடத்துல அவளோட சோழியை முடிச்சிடறான். கூடவே அப்பதான் கரெக்டா லீடர், வில்லன், அதுக்கப்புறம் ஃபாதர்னு இவங்க மூணு பேரும் வருவாங்க. வந்ததுமே கன் பாயிண்ட்ல டே ஹீரோ உனக்கு தான் இந்த பிளேன் வந்து எந்த இடத்துல ஆக்சிடென்ட் இருக்குதுன்னு தெரியும், ஒழுங்கா உண்மையை சொல்றா அப்படின்னு கேட்டா அப்பவுமே நம்ம ஹீரோ வந்து அமைதியா தான் இருக்கிறான். அதனால கோவத்துல இந்த வில்ல வந்து டே முதல்ல இந்த ஹீரோயினோட கதையை வந்து முடிங்கடா, இனிமே இவன் நமக்கு தேவையில்ல அப்படின்ட்டு இந்த ஃபாதர் கிட்ட சொல்ல, ஆனா அவனை பாத்தீங்கன்னா இல்ல இதுக்கு முன்னாடி வேணா நான் வந்து கொலை பண்ற ஒரு மோசமானவனா இருந்திருக்கலாம், ஆனா இதுக்கப்புறம் நான் யாரையும் கொலை பண்ண மாட்டேன், இந்த பிரச்சனையிலையும் நான் இனிமே சம்மந்தப்படல அப்படின்ட்டு அவன் இந்த இடத்த விட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது கோவத்துல அந்த லீடர் வந்து கன்னால இந்த ஃபாதரை வந்து முதுகுலே ஷூட் பண்ணிடுறான். அவ்வளவுதான், பொத்துன்னு ஃபாதர் கீழே விழுந்துறாரு. பட் அவருக்கு லைட்டா உயிர் இருக்குது. அதனால அந்த லீடரை பார்த்து டே இந்த உலகத்திலேயே நான் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப மோசமானவன் நீ தான், அதனால நீ நம்ம உலகத்துல உயிரோட இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி டக்குன்னு என்ன பண்றாருன்னா இவர்கிட்ட இருக்கிற சிகரெட் லைட்டரை வந்து ஆன் பண்ணி இந்த உறைஞ்சு போன இந்த ஆறை சுத்தி ஃபுல்லாமே மீத்தேன் கேஸ் இருக்கும்ல அது மேல தூக்கி அப்படியே போட அவ்வளவுதான். இந்த மீத்தேன் கேஸ் மேல நெருப்பு பத்திக்கிச்சு அப்படிங்கிறதுனால இந்த உறைஞ்சு போன ஆறு ஃபுல்லாமே பபுள்ஸா இருக்கிற எல்லா மீத்தேன் கேஸுமே அப்படியே புஷ்பான மாதிரி அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது. அதுவும் இந்த லீடர் மேல அந்த மீத்தேன் கேஸ் நெருப்பு பத்திக்கிட்டு அவன் வந்து கொடூரமா எரிஞ்சு அந்த இடத்துல செத்து போயிடறான். இந்த கேப்ல நம்ம ஹீரோ ஹீரோயின் வில்லன்லாம் இதுக்கப்புறம் இந்த உறைஞ்சு போன ஆத்துக்கு மேல இருந்தா நம்மளோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆத்துல கைவிடப்பட்ட ஒரு போட்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு சின்ன கடை இருக்கும். அதுக்குள்ள வந்து நம்ம ஹீரோ வந்து பார்த்தா உள்ள கன் பாயிண்ட்ல இந்த வில்ல வந்து நம்ம ஹீரோயினை பிடிச்சு வச்சிருக்கான். பிடிச்சது மட்டும் இல்லாம டே இங்க பாருடா, ஒழுங்கா அந்த பிளேன் வந்து எந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லு, அந்த இடத்துல தான் என்னோட பணம் எல்லாமே இருக்குது, இப்ப நீ மட்டும் சொல்லலாம்னு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினோட ஒரு காதலே துப்பாக்கியால ஷூட் பண்றான். அதனால அவளுக்கு பயங்கரமா வலிக்குது. அதனாலே நம்ம ஹீரோவும் இருடா நான் உனக்கு அந்த லொகேஷனை சொல்றேன் அப்படின்ட்டு சொல்லலாம்னு வரும்போது அப்ப டக்குன்னு நம்ம ஹீரோயின் வந்து இந்த வில்ல பைப்ல அட்டாக் பண்ணி இந்த இடத்துல இருந்த அந்த போட்டெல்லாம் அப்படியே அவன் மேல தள்ளி விட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறா. அந்த டைம் நம்ம ஹீரோ தான் இந்த வில்லன் கூட பயங்கரமா சண்டை போடுறான். ஆனா அந்த பைபிள்ல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நம்ம ஹீரோ போட்டு அடிச்சு புரட்டி எடுக்கிறான். அதுவுமே இந்த போட்டெல்லாம் ஓட்டுறதுக்கு துடுப்பு மாதிரி இருக்கும்ல, அதை உடைச்சு அதோட ஷார்ப்பான பகுதியை வச்சு நம்ம ஹீரோவோட நெஞ்சில குத்தி அவனை போட்டு தள்ளலான்னு பார்க்கும்போது அப்ப கரெக்டா நம்ம ஹீரோயின் வந்து அவனோட மண்டையில அட்டாக் பண்ணி அவனை வந்து தசை திருப்ப இந்த கேப்ல நம்ம ஹீரோ வந்து அந்த உடஞ்சு போன ஷார்ப்பான துடுப்பை வச்சு கடைசி அந்த வில்லனோட சங்கிலே ஒரு சருவு, அவ்வளவுதான். அவனுக்கு பயங்கரமா ரத்தம் ப்ளீட் ஆக ஆரம்பிக்க அப்படியே அவனோட நெஞ்சில மிதிச்சு இந்த ஐஸ் கட்டி நிறைஞ்ச இந்த ஆத்துக்கு மேல தள்ளி விட அவ்வளவுதான். ஐஸ் கட்டி உடஞ்சாப்ப அந்த பைப்ல தண்ணியில மூழ்கி கடைசி அந்த வில்லனும் செத்து போற மாதிரி காமிச்சு அப்படியே அந்த சீனும் கட் ஆகுது. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா அந்த பழங்குடி மக்கள் கூட சேர்ந்து அவங்களோட இன மக்களாவே வாழ ஆரம்பிச்சிடான். ஏன்னா இவனோட பொண்டாட்டியுமே இந்த பழங்குடி மக்களோட இனத்தை சேர்ந்தவங்க தானே. கூடவே இப்படி ஹீரோ வந்து அவனோட பொண்டாட்டியை பத்தி எப்போதுமே நினைச்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதுனால அதுல இருந்து இவன் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பழங்குடி மக்களோட தலைவர் இருக்கார் இல்லையா, அதுக்குரிய சில சடங்கு பண்ணி நம்ம ஹீரோ வந்து இத்தனை வருஷமா அவனோட பொண்டாட்டி கூட வாழ்ந்த எல்லா நினைவுகளையுமே விஷனா காமிச்சிட்டு கடைசியா அவளோட இறப்பை ஏத்துக்கிட்டு அதுல இருந்து நம்ம ஹீரோ மூவ் ஆகுற மாதிரி அப்படியே அந்த சடங்கை வந்து பண்ணி முடிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் கடைசி சீன்ல நம்ம ஹீரோயின் வந்து கவர்மெண்ட் கிட்ட இந்த கொள்ளக்கார கும்பலோட ஆக்சிடென்ட் ஆன அந்த பிளேன்ல இருக்கிற மொத்த பணத்தையுமே எடுத்து கொடுத்திருப்பா. ஆனா அந்த பணத்துல மொத்தமா இருபது மில்லியன் டாலர் இருந்திருக்கும். ஆனா நாலு மில்லியன் டாலர் பணம் தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கணக்கு காமிச்சு நம்ம ஹீரோயின் வந்து கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துட்டு மீதி இருந்த பதினாறு மில்லியன் டாலர் பணத்தையுமே இந்த பழங்குடி மக்களோட வாழ்க்கை வந்து நல்ல விதமா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கிட்ட கொடுத்திருப்பா. அதனால அவங்களோட வாழ்க்கையுமே கொஞ்சம் கொஞ்சமா நல்ல விதமா மாற ஆரம்பிக்க அப்ப ஹீரோயினுக்கும் ஒரு பொண்ணு இருப்பா. அந்த பொண்ணை வந்து நம்ம ஹீரோ அவனோட பொண்ணு மாதிரி பாத்துக்க ஆரம்பிக்க அப்படியே அந்த படத்தை இதோட முடிச்சிடறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இவங்களோட இந்த பொண்ணை வந்து பாத்துக்குவாங்க போல. அதை வந்து நீங்களே மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் டேரக்டர் வந்து முடிச்சிருக்காரு போல.